வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
S R H versus C S K match பயங்கர போரா இருந்தாலும் கூட தலை என்ட்ரியை கொடுத்திருக்காரு பாரு அப்படின்ற மாதிரி ஏகே ரசிகர்கள் ரொம்பவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பொது வெளியில ஏகேவை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். சென்னை சேப்பாக்கத்துல இருக்கக்கூடிய எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்துல நேத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க மகேந்திர சிங் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களே ஆல் அவுட் ஆனாங்க. மொத்தமா நூத்தி ஐம்பத்தி நான்கு ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. தொடர்ந்து விளையாண்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஆரம்பத்துல தடுமாறினாலும் கூட பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்கள்லயே நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்துட்டாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. இதன் மூலமா இந்த மேட்ச்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஐந்து விக்கெட் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல சிஎஸ்கேவை முதல் முறையா வீழ்த்தி இருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இந்த ஒரு மேட்ச்ல தான் தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய ஏ கே தன்னோட குடும்பத்தோட மேட்ச் பார்க்க வந்திருக்காரு. இது சம்பந்தமான வீடியோஸ் தான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாவுல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. கடந்த ஒரு மாதமாவே ஐபிஎல்
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.